முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி தினத்தை முன்னிட்டு ஆர்கே நகர் பெரம்பூரில் அன்னதானம் வழங்க ஏற்பாடு. மாவட்ட செயலாளர் RS Rajesh தலைமையில் நடைபெற்ற நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முடிவு. தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிப்பு நிகழ்ச்சி டிசம்பர் 5ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு தண்டையார்பேட்டையில் உள்ள மாவட்ட கழக அலுவலகத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh தலைமையில் பகுதி செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் புரட்சித் தலைவி அம்மாவின் 8ஆம் ஆண்டு நினைவஞ்சலி தினத்தை முன்னிட்டு டிசம்பர் 5ஆம் தேதி கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான edapadiyar தலைமையில் chennai மெரினாவில் நினைவு தினம் அனுசரிப்பு நிகழ்ச்சி நடைபெறுவதை முன்னிட்டு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் மெரினாவில் ஒன்று கூடி பங்கேற்க வேண்டும். மேலும் ஆர்கே நகர் பெரம்பூர் பகுதியில் உட்பட 42 வட்டங்களிலும் அம்மா அவர்களின் நினைவக போற்றும் வகையில் அவரது திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி அனைத்து பகுதிகளிலும் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என மாவட்ட செயலாளர் RS Rajesh நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தினார். நிகழ்ச்சியில் Netaji Ganesan, R Madurai Veeran, P Venkatesan, MN Srinivasa Balaji, R Nithyanandan, NM Bhaskaran, TYK Senthilkumar, G Krishnaveni, Ayyappa S Venkatesan, Ma Jayaprakasam, A Ganesan, T Saravanan, T T Janarthanan, R Nagarathinam, S Muthuselvam, M Kaunarkhan, Bhavani Venkatesan, Mu Vetriventhan, Nellai K Kumar, Gowri Shankar மற்றும் ஆர்கே நகர் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த வட்ட கழக செயலாளர்கள், மாவட்ட பிரதிநிதிகள், பிற அணி மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.